Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்ம தியாவை தான் காட்டுறாங்க. அவ சொல்றா, நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே இந்த அத்தக்காரி வந்து எதுக்காக கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா சார் அப்படிங்கிற மாதிரி போலீஸ்காரங்கிட்ட கேட்கறா. உடனே அவர் சொல்றாரு, இல்ல ரத்தன் சிங்கோட உயிருக்கு வந்து ஆபத்து இருக்கு, அதனால இந்த குடும்பத்துல இருக்க எல்லாரையும் சந்தேகப்படுறாங்க, அதனால கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாருக்கும் பயங்கரமான ஷாக் ஆயிருது. அதுக்கப்புறம் தியாவும் அந்த இடத்த விட்டு போயிடுறா. போயிட்டு அந்த போலீஸ்காரங்கிட்ட சொல்றா, இந்த மேட்டர் வந்து வெளியே யாருக்கும் தெரிய வேணாம் சார், கொஞ்சம் இதாவே விசாரிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அப்புறம் தியா வந்து அவங்க அப்பா கிட்ட போறா. அவங்க அப்பா கிட்ட போய் நடந்த எல்லாத்தையும் சொல்றா. ஓகேம்மா, நீ பண்ணதும் கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்போ அந்த இடத்துக்கு ஒரு வேலைக்காரர் வந்து உங்களோட எல்லா திங்ஸும் பேக் பண்ணியாச்சு சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அவங்க அப்பாவுக்கும் ஒண்ணுமே புரியல, இது இந்த மீசக்காரனோட வேலையா தான் இருக்கும், திரும்ப ஏதோ பிரச்சனை பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே தியா சொல்றா, இல்லப்பா நான் தான் இதை வந்து ரெடி பண்ண சொன்னேன், ஏன்னா நீங்க இந்த வேலையில இருக்க வேணாம், இனி நீங்க வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி அவளும் சொல்றா. உடனே உங்க அப்பாவுக்கு ஷாக் ஆகுது, ஏமா இப்படி பண்ண, உனக்கு பாதுகாப்பா நான் இருக்கணும் தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லப்பா இனி நான் எல்லாத்தையும் நான் தைரியமா ஃபேஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், எல்லா பிரச்சனையும் நானே பாத்துக்கிறேன், என்னால யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே அவங்க அப்பாவும் கட்டி பிடிச்சு அழுறாரு. சரிம்மா நீ எடுத்த முடிவு கரெக்டா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவரும் வந்து ஒரு கத்தி மாதிரி இருக்கு, அதை எடுத்து இது உனக்கு எப்பவும் பாதுகாப்பா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு, நீ வந்து எல்லா விஷயத்துலயும் நல்லா யோசிச்சு முடிவெடு, எப்பவுமே கவனமாவே இரு அப்படிங்கிற மாதிரி நிறைய அட்வைஸ் வந்து அவளுக்கு சொல்றாரு. சொல்லிட்டு அவருக்கு பிரிய மனசே இல்லாம ரொம்ப அழுறாரு. அவரும் அழுதோன்னு தியாவும் ரொம்ப அழுறா. அழுது கட்டி பிடிச்சா அழுதுட்டு அவங்க அப்பாவையும் வழி அனுப்பி வைக்கிறா. அப்புறம் தியா வந்து மகாராஜாவோட போட்டோவை பார்த்து, நான் மகாராஜா நான் பண்றதுலாம் கரெக்டா, நான் ரத்தன் சிங்கோட உயிரை காப்பாத்தணுன்றதுக்காண்டி தான் இப்படி போலீஸ்டெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணேன், எல்லாம் நான் சரியா தானே பண்றேன், ஆனா எங்க குடும்பத்துல இருக்கவங்க எல்லாரும் என்னை தப்பா நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த போட்டோவை பார்த்து பேசிட்டு இருக்கா. அப்ப அந்த அத்தக்காரியோட தங்கச்சி வந்து இதெல்லாம் நோட் பண்ணிட்டு இருக்கா. அடுத்த சீன்ல அக்காக்காரியோட ஹஸ்பண்டை தான் காட்டுறாங்க. அவன் எங்க போயிருக்கானா, ஒரு வக்கீலை பார்க்க போயிருக்கான். அவர் யார் அப்படின்னா, மகாராஜா வந்து ஒரு உயில் எழுதி வச்சிருப்பாரு, அதை வச்சிருக்க வக்கீல். அவர்கிட்ட போயிட்டு ஏதாவது நமக்கு ஹிண்ட் கிடைக்குமா, நம்ம பேர்ல எழுதி வச்சிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட வந்து பேச்சு கொடுத்து போட்டு வாங்குறாங்க. அதே மாதிரி அந்த ஆயுஷ் இருக்கான்ல, அந்த அத்தக்காரியோட தங்கச்சி பையன், அவனும் போய் வக்கீல்கிட்ட வந்து அப்படி இப்படின்னு பேசி ஏதாவது நியூஸ் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி பேசுறான். அதுக்கப்புறம் அந்த மீசக்காரனும் ஃபோன் பண்ணி வக்கீல்கிட்ட வந்து மீசக்காரனுக்கு தான் அந்த உயிலில் எழுதியிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் அவனும் அந்த வக்கீல்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி அவனும் பேசிட்டு இருக்கான். இப்படி இந்த மூணு பேருமே அடுத்து மகாராஜா யார்கிட்ட எல்லா பொறுப்பையும் கொடுத்துருக்காரு, அந்த உயிலில் என்ன எழுதியிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி மூணு பேருமே அவங்கவுங்களுக்கு தான் எழுதியிருப்பாங்கிற மாதிரி மூணு பேரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் சீன்ல நம்ம ரத்தன் சிங்கையும் யாஷையும் தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஒரு கப்புள்ஸ் வர்றாங்க. அவங்கள டான்ஸ் பண்ணி welcome பண்ணி கேக்லாம் கொடுத்துட்டு நம்ம அந்த அக்கா காரியோட ஹஸ்பண்ட் இருக்காங்க, அவ வந்து வாங்க அவங்கள வந்து ஹனிமூனுக்கு welcome பண்றோம், இங்க எல்லாமே நல்லா இருக்கும், என்ஜாய் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றான்.
நம்ம யாஷ்க்கும் ரதனுக்கும் ஒண்ணுமே புரியல. உடனே ரதன் சிங்கும் யாசும் வந்து ஓடி போய் அந்த அக்காக்காரியோட ஹஸ்பண்ட்டா ஹனிமூன்னா என்ன, அவங்கள ஏன் இப்படி welcome பண்றீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேக்குறாங்க. உடனே அவன் வந்து சொல்றான், ஹனிமூன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு வெக்கேஷன் போறது, அப்படி போனாதான் அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நல்லா இருக்கும், இல்லைன்னா அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பே பிரேக் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். உடனே ரதன் சிங்கும் அப்படியான்னு கேட்டுட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறான். அடுத்து நம்ம தியாவை தான் காட்டுறாங்க. அவ ரொம்ப அவசர அவசரமா ஐயோ ரதன் சிங் ஸ்கூல் விட்டு வந்துருவாங்க, நம்ம வந்து ஸ்நாக் பண்ணி வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமா வந்துட்டு இருக்கா. வந்துட்டு இருக்கும் போது அந்த ஆட்டிடியூடான அக்காக்காரி இருக்கால, அவன் மேல தெரியாம மோதி ரெண்டு பேருமே கீழே விழுந்துடுறாங்க. உடனே அந்த ஆட்டிடியூடான அக்காக்காரி ரொம்ப கோவமா தியாவை போட்டு திட்டிட்டு இருக்கா. அப்போ அந்த இடத்துக்கு அத்தைக்காரி வந்து, சிவானி வாயை மூடு, உன் மேலதான் தப்பு, என்ன இவ்வளோ கோவப்படுற, இவ்வளோ கோவலாம் ஆகாது அப்படிங்கிற மாதிரி பிடிச்சி நல்லா திட்டி விட்டுறாங்க அத்தைக்காரி. உடனே அந்த சிவானி தியா எல்லாரும் அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அப்படியே நம்ம தியா வந்து கிச்சனுக்கு போய் ஸ்நாக்ஸ் பண்றதுக்காக போறா. அப்போ வந்து ஃபோன் வருது. யாருன்னு பார்த்தா ரதன் சிங். தியா நான் வந்து ஹோட்டல்ல இருந்து பேசுறேன், நீ உடனே ஹோட்டலுக்கு வா அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே இவளுக்கு வந்து பயமா இருக்கு. என்னாச்சு ரதன் சிங், உனக்கு எதுவும் பிரச்சனையா, எதுக்காக நீ அங்க போன, நீ வந்து யார் கூட இருக்க, சேஃப்டியா தானே இருக்க, எதுவும் உனக்கு ஆபத்து இல்லையே அப்படிங்கிற மாதிரி பதறி கேட்கறா. உடனே ரதன் சிங் வந்து தியா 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 வெயிட் பண்ணீங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், நீ வந்து ஹோட்டலுக்கு வா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே அவளும் வந்து அத்தக்காரி கிட்ட போய் இப்படியே வந்து ரதன் சிங் வந்து கூப்பிடுறாங்க, ஹோட்டலுக்கு போகணும், சர்ப்ரைஸ் இருக்குன்னு கூப்பிட்டுருக்காங்க, நான் போலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்கறா. உடனே அதுக்கு அத்தக்காரி வந்து ஆமா நீ எல்லாமே என்கிட்ட கேட்டுட்டு தானே பண்ற அப்படிங்கிற மாதிரி திட்டி விட்டு அனுப்பிடுறா. உடனே அவ அழுதுட்டே வந்துட்டு இருக்கா. வந்துட்டு இருக்கும்போது அந்த யாஷோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்க பார்த்துட்டு என்னாச்சு தியா, ஏன் அழுகுற அப்படின்னு கேட்கறா. இல்ல எனக்கு ரொம்ப லோன்லியா ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றா. நீ ஏன் அப்படி ஃபீல் பண்ற, நான் தான் ஹஸ்பண்ட் இல்லாம இருக்கேன், அதனால நான் அப்படி ஃபீல் பண்றேன், நீ ஏன் அப்படி ஃபீல் பண்ற, உனக்கு ஹோட்டல்ல வந்து ஒரு நல்ல சர்ப்ரைஸ் இருக்கு, அதனால நீ போ, நீ வந்து ரொம்ப கொடுத்து வச்சவ அப்படிங்கிற மாதிரி சொல்றா. ஒன்னு சொன்னோன்னே இவளும் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பி ஆயிட்டு ஹோட்டலுக்கு போறா. இது எல்லாத்தையும் மீசக்காரன் பார்த்துட்டு இருப்பான். உடனே அவன் சொல்றான், யாஷோட அம்மாவை பார்த்து நில்லு, நீ பண்றதெல்லாம் கரெக்டா, இவ வந்து நம்ம எல்லார் மேலேயும் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா, இவளுக்கு போய் நீ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே யாஷோட அம்மா சொல்றா, நான் ஏன் பயப்படணும், தப்பு பண்ணவங்க தான் பயப்படணும் அப்படிங்கிற மாதிரி பேசிடுறா. உடனே இந்த மீசக்காரன் வந்து அவளை ரொம்ப திட்டிடுறான். உடனே அந்த இடத்துக்கு அத்தைக்காரி வந்து யாஷோட அம்மாட்ட வந்து நீ எதுவும் கவலைப்படாத, நீ இந்த வீட்டுல இருக்கிறது ரொம்ப முக்கியம், அதனால நீ இவங்க சொல்றதெல்லாம் காதுல வாங்கிக்காத அப்படிங்கிற மாதிரி சமாதானப்படுத்துறா. அப்படியே தியாவை தான் காட்டுறாங்க. அவ வந்து ஹோட்டலுக்கு வந்துடுறா. வந்தோடனே ரதன் சிங் வந்து வா தியா அப்படின்னு welcome பண்றா. அங்க எல்லாரும் டான்ஸ் ஆடி அவளை வந்து welcome பண்றாங்க. அப்புறம் ரதன் சிங் வந்து வந்து உட்காருன்னு சொல்லிட்டு ஒரு டேபிள் சேர் போட்டு உட்கார வைக்கிறான். ரெண்டு பேரும் உட்காந்தோன்னே மேல இருந்து அழகா ஃப்ளவர்ஸ்லாம் விழுது. அதெல்லாம் பார்த்துட்டு தியா ரொம்ப ஹாப்பி ஆயிடுறா. என்ன தியா பிடிச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி ரதன் சிங் கேட்கறான். உடனே பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவளும் சொல்றா. தியாவும் ஹாப்பியா இருக்கா. அப்புறம் கேக் கொண்டு வராங்க. அதை பார்த்துட்டு தியாவுக்கு ஹாப்பி ஆயிருது. உடனே ரெண்டு பேரும் சேர்ந்து கேக் கட் பண்ணிட்டு ரதன் சிங் வந்து தியாவுக்கு ஊட்டி விடுறான், தியாவும் வந்து ரதன் சிங்குக்கு ஊட்டி விடுறான். அப்புறம் ரெண்டு பேரும் சாப்பிட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்போ உடனே ரதன் சிங் கேட்கறான், தியா உனக்கு எந்த ஊருக்கு போகணும்னு ரொம்ப நாள் ஆசை அப்படிங்கிற மாதிரி கேட்கறான்.
உடனே அதுக்கு தியா சொல்றா, எனக்கு வந்து சுவிட்சர்லாந்து போகணும், அதுதான் என்னோட ட்ரீம் பிளேஸ் அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸைட்மெண்டோட சொல்லிட்டு இருக்கா. உடனே ரதன் சிங் சொல்றான், அப்படியா, அப்ப நம்ம அங்கதான் போக போறோம் அப்படிங்கிறான். உடனே தியா கேட்கறா, இப்ப எதுக்கு நம்ம அங்க போக போறோம் அப்படிங்கிற மாதிரி கேட்கறா. உடனே அதுக்கு ரதன் சிங் சொல்றான், நம்ம வந்து ஹனிமூனுக்கு போக போறோம், ஏன்னா அப்பந்தான் நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நல்லா இருக்கும் லாஸ்ட் வரைக்கும், இல்லைன்னா நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து பிரேக் ஆயிருமா, அதனால நம்ம ஹனிமூன் போக போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இதை கேட்டுட்டு தியாக்கு வந்து செம சாக்காயிருது. என்ன நம்ம ஹனிமூனுக்கு போக போறோமா அப்படிங்கிற மாதிரி அவ ஷாக்ல முழிச்சிட்டு இருக்கா. ரதன் சிங் வந்து அரண்மனைக்கு போயிடுறான். போயிட்டு எல்லாரும் இங்க வாங்க வாங்க சீக்கிரம் வாங்க, நான் ஒரு குட் நியூஸ் சொல்ல போறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இருக்கான். உடனே எல்லாரும் வந்துடுறாங்க. உடனே என்னதான் சொல்ல போறான் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போது, நானும் தியாவும் வந்து சுவிட்சர்லாந்து போக போறோம், ஹனிமூனுக்காக நாங்க சுவிட்சர்லாந்து போக போறோம் அப்படிங்கிற மாதிரி அவன் சந்தோஷமா சொல்லிட்டு இருக்கான். எல்லாரும் செம ஷாக்கோட பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவன் அவங்க அக்கா கிட்ட போயிட்டு நீ சுவிட்சர்லாந்துக்கு வந்து டிக்கெட் போட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கப்புறம் யாஷ் வந்து நீங்க எத்தனை நாள் போறீங்க அப்படிங்கிற மாதிரி விளையாட்டுத்தனமா கேட்கறான். உடனே அவனும் சொல்றான், நாங்க 15 நாள் சுவிட்சர்லாந்து போக போறோம் அப்படிங்கிற மாதிரி அவனும் ஹாப்பியா சொல்லிட்டு இருக்கான். உடனே இதெல்லாம் கேட்டுட்டு எல்லாருக்கும் பயங்கர கோவம். எல்லாரும் கோவத்தோட தியாவை தான் பார்த்துட்டு இருக்காங்க. இதோட இந்த பாட்டை முடிச்சுக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். Bye friend.